Tamil வாய்ஸ் வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது Tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பத்து பொருத்தம் என்றால் என்ன, ஏன் அவசியம் பார்க்க வேண்டும், இதோ தெரிந்து கொள்ளுங்கள். திருமணம் என்ற பேச்சு வீட்டில் எழும்போது அடிக்கடி இந்த வார்த்தை உங்கள் காதை எட்டும். எத்தனை பொருத்தம் பொருந்தியுள்ளது? பத்து பொருத்தமும் பொருந்தியிருந்தால் அது உத்தமமான ஜாதகம் என்றெல்லாம் கூட கூறுவார்கள். பத்தில் குறைந்தது எட்டு பொருத்தமாவது எதிர்பார்ப்பது வழக்கம். அதிலும் கூட மகேந்திர பொருத்தம், வசிய பொருத்தம் போன்றவை இல்லற வாழ்க்கையை குறிவைப்பவை. இவை கண்டிப்பாக பொருத்தம் பார்க்க வேண்டும் என்று ஆண் பெண் இருவீட்டார் எதிர்பார்ப்பது இயல்பு. இப்படி ஆண் பெண் ராசி ஜாதகம் பொருந்தி அமைந்ததால் தான் திருமணம் என்று ஓர் பெரிய கணித கோட்பாடை எழுதி வைத்தனர் தமது முன்னோர்கள். அப்படி இந்த பொருத்தங்களில் ஏதேனும் சிறு சிறு குறைபாடு அல்லது குளறுபடி இருந்தால் அதை தோஷம் கழித்து சரி செய்யலாம் என்று ஜோதிட நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இனி பத்து பொருத்தம் என்றால் என்ன மற்றும் அதன் உண்மை விளக்கங்கள் பற்றி பார்க்கலாம். தினப்பொருத்தம். தினப்பொருத்தம் என்பதை நட்சத்திர பொருத்தம் என்பார்கள். ஆண் பெண் இருவரது ஆயுள் மற்றும் ஆரோக்கியம் பற்றி தெரிந்து கொள்ள தினப்பொருத்தம் பார்க்கப்படுகிறது. கணப்பொருத்தம். குணத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய பொருத்தம்தான் கணப்பொருத்தம். மனைவியாக அல்லது கணவனாக வரப்போகும் நபர் எப்படிப்பட்ட குணம் கொண்டிருப்பார் என்பதை இந்த பொருத்தத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம். மகேந்திர பொருத்தம். திருமணமாக போகும் ஆண் பெண்ணுக்கு இந்த பொருத்தம் மிகவும் அவசியம். இந்த பொருத்தம் இருந்தால்தான் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று கூறுவார்கள். ஸ்திரீ நீர்க்க பொருத்தம். ஸ்திரீ நீர்க்க பொருத்தம் திருமணம் செய்பவர்கள் வாழ்வில் செல்வம் பெருக பார்க்கப்படும் பொருத்தமாகும். அதனால் இந்த பொருத்தம் கூட ஓர் முக்கியமான பொருத்தமாக பார்க்கப்படுகிறது. யோனி பொருத்தம். யோனி பொருத்தம் முக்கியமான பொருத்தம். கணவன் மனைவி தாம்பத்திய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு திருப்தியாக இருப்பார்கள் என்பதை சொல்லக்கூடிய பொருத்தம்தான் யோனி பொருத்தம். இந்த பொருத்தம் இருவருக்கும் ஒத்துப்போக வேண்டியது அவசியம்.
ராசி பொருத்தம். பெண் ராசி தொட்டு ஆண் ராசி ஆறுக்கு மேல் எனில் பொருத்தம் உண்டு எனப்படுகிறது. ஆனால் அனுபவத்தில் சிலர் ஒரே ராசி என்றால் கூட அது உத்தமம்தான், ஆனால் நட்சத்திரம் மாறுபட்டு இருக்க வேண்டும் என்கிறார்கள். இந்த பொருத்தம் இருந்தால்தான் வம்சம் விருத்தியாகுமாம். அதாவது வாழையடி வாழையாக குடும்பம் தழைக்கும். இந்த பொருத்தம் முக்கியம். ராசி அதிபதி பொருத்தம். குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க பார்க்கப்படும் பொருத்தம்தான் ராசி அதிபதி பொருத்தம். பன்னிரண்டு ராசிகளுக்கும் அதிபதி உண்டு. அந்த அதிபதி கிரகத்திற்கு நட்பு, சமம், பகை என மூன்று வகையில் மாற்ற கிரகங்களுடன் உறவும் உண்டு. இதில் ஆண் பெண் ராசிக்கு இடையில் பகை தவிர மற்ற இரண்டும் இருந்தால் பொருத்தம் இருக்கிறது என்று பொருள். வசிய பொருத்தம். கணவன் மனைவி இருவருக்குள் அந்யோன்யம் இருக்குமா இல்லையா என்று பார்ப்பதற்கு இந்த வசிய பொருத்தம் உதவுகின்றது. இந்த பொருத்தம் இருந்தால்தான் கணவன் மனைவிக்குள் ஈர்ப்பு ஏற்படும் என கூறப்படுகிறது. ரஜ்ஜு பொருத்தம். இந்த பொருத்தம் இருந்தால்தான் கணவனுக்கு ஆயுள் பலம் உண்டாகும். பெண்ணின் மாங்கல்ய பாக்கியத்தை இந்த பொருத்தம் குறிக்கின்றது. திருமண பந்தத்திற்கு இந்த பொருத்தம் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். வேதை பொருத்தம். திருமணம் செய்ய போகும் தாம்பத்தியர் வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் எவ்வாறு அமையும், எந்த அளவில் இருக்கும் என்பதை தணிக்கக்கூடியது இந்த வேதை பொருத்தம். இன்றைய Tamil voice dot com வழங்கிய பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம். பத்து பொருத்தம் என்றால் என்ன, ஏன் அவசியம் பார்க்க வேண்டும், தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.